இப்போ நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்துட்டு இருக்குல்ல, அந்த கூட்டத்தொடரில் ஒரு அதிர்ச்சியாகிற ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அன்புமணிக்கும் அரசியலுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்னடா ஷாக்கிங்காக இருக்கா? இதை விட பயங்கரமாக இருக்கும் பாருங்கள் நியூஸ் படிக்கும்போது. நாடாளுமன்றத்திலேருந்து ரெண்டு வேறான புள்ளி விவரங்கள் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு புள்ளி விவரங்களை வந்து முதல்ல பார்த்துருவோம். அதுக்கப்புறம் அன்புமணிக்கான விஷயத்தை நாடாளுமன்றம் என்ன சொல்லிச்சுன்னு நம்ம பார்ப்போம். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை இருபத்தி ஆறு வரை, அன்புமணி இல்லை, இது வேறு விஷயம், அன்புமணி கடைசியாக பேசுகிறேன். ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஜனவரி முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அதில் பட்டியல் சாதியினர் இருபத்தி ஆறு பேர், பட்டியல் பழங்குடியினர் பதினாலு பேர், பிற பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் எண்பது பேர், சிறுபான்மை சமூகங்கள் முப்பத்தி ஏழு பேர், பெண்கள் தொண்ணூற்றி ஆறு பேர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறுக்கு இடைப்பட்ட இடையில நியமிக்கப்பட்ட இந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் கிட்டத்தட்ட தோராயமாக எண்பது சதவீதம் பேர் வந்து அப்பர் கேஸ்ட், உயர் சாதியை சேர்ந்தவங்க. அப்பர் கேஸ்ட்னா அன்புமணி ஜாதியா, இல்லை அப்பர் கேஸ்ட்னா சீமான் ஜாதியா, இல்லை அப்பர் கேஸ்ட்னா அந்த யார் இது எசக்கி எசக்கி ஜாதியா, எசக்கி ராஜா அவங்க ஜாதியா, இல்லை முத்துராமலிங்க தேவர் அந்த சாதியா? அப்பர் கேஸ்ட்னா இந்த எந்த ஜாதியுமே கிடையாது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும், பார்ப்பனர்களை பொறுத்த வரைக்கும் அவா மட்டும்தான் தலையிலிருந்து பிறந்தவா. அந்த தலையிலிருந்து பிறந்தவா கூட கொஞ்சம் பேர் இருக்கா, அவால தான் இங்கே இந்தியாவில் உயர்ந்த சாதி. எண்பது சதவீத உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை எண்பது சதவீத உயர் நீதிமன்ற நீதிபதிகள் உயர் சாதியினர். அதில் வெறும் எஸ்சிக்கு எஸ்சி இருபத்தி ஆறு பேர் தான், எஸ்டி பதினாலு பேர் தான், ஓபிசி எண்பது எண்பது பேர் தான், சிறுபான்மையின சமூகங்கள் முப்பத்தி ஏழு பேர் தான், பெண்கள் வெறும் தொண்ணூத்தாறு பேர் தான். கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பத்தி மூணு பேர் வரும். இவ்வளோ தான் மொத்தம். எத்தனை? ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு. கிட்டத்தட்ட ஆறுநூறு நீதிபதிகளில் வெறும் இரநூத்தம்பது, பாதி கூட இல்லை, சரி பாதி கூட இல்லை. இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியணும் அப்படின்னா, இந்தியாவோட மக்கள் தொகையில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் பேர் வந்து இந்த இரநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் தான். அதாவது தொண்ணூற்றி ஏழு சதவீதம் மக்கள் தொகை கொண்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி அப்படிங்கிறது ஆறுநூறு பதவிகளில் வெறும் இரநூத்தி ஐம்பத்தி மூணு பத பதவிகள் தான். மீதி மூணு சதவீத மக்கள் தொகை இருக்காங்கல்ல, தலையிலிருந்து பான் பாண்டின் ஹெட்டு, அவாளுக்கு கொடுத்தது எத்தனை அப்படின்னா மீதி இருக்கிற முந்நூற்றி ஐம்பதுக்கும் மேலே, மீதி உள்ள ஐநூற்றி தொண்ணூற்றி மூணில் வெறும் இரநூத்தி ஐம்பத்தி மூணு தான். மொத்த ஓபிசி உட்பட எஸ்சி எஸ்டி உட்பட அத்தனை தொண்ணூற்றி ஏழு சதவீத மக்களுக்கும் அவ்வளோதான் நீதிபதி வாய்ப்புகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. ஓபிசிக்கு தான் எண்பது கொடுத்துருக்காங்களேப்பா அப்படின்னு கூட நம்ம ஆட்கள் வந்து என்ன ஆண்ட பரம்பரை மனநிலையில் இருக்காங்க. எண்பது கொடுத்துட்டாங்க ஓபிசிக்கு, அதில் தானே நாமெல்லாம் இருக்கோம். ஓபிசின்னு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்தா அப்படி நினச்ச, ஓபிசிங்கிறது யாருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருந்தா அப்படி நினைக்கக்கூடும்.
ஓபிசியில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மண்டல் கமிஷனோட அறிக்கைப்படி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ஜாதி இருக்கு. மேபி இந்த தரவு வந்து கொஞ்சம் கூடலாம் குறையலாம், ஏதாவது வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் இதுதான் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு சாதி இருக்குது. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு சாதி தான் அப்படின்னா வெறும் அவ்வளோ மட்டும் சொல்லிட முடியாது. இப்போ ஒன் இயர்னா அதுக்குள்ளே பல பிரிவுகள் இருக்குல்ல, அந்த மாதிரி பல சாதி பிரிவுகள் வந்து அந்த ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு பிரிவுக்குள்ளேயும் இருக்கு. இது மிகப்பெரிய சமூக அநீதியாக வந்து நிகழ்ந்திருக்கு. இதை நீங்கள் மாநில வாரியாக பார்த்தா மேஜராக ஒரு மூணு மாநிலத்தை எடுத்துக்கிட்டா மகாராஷ்டிராவில் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நீதிபதிகள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க கடந்த ஐந்து ஆண்டுகளில். அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு எத்தனை நீதிபதிகள்னா எழுநூற்றி முப்பத்தி நாலு. எத்தனை சதவீதம் வரும்னா முப்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது நீதிபதிகள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நீதிபதிகளில் வெறும் எழுநூற்றி முப்பத்தி நாலு நீதிபதிகள் தான் மொத்த ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாருக்கும், சிறுபான்மையினர் எல்லாருக்கும் சேர்த்து. மீதி எல்லாம் உயர் சாதி. அவா உயர் சாதின்னா ஆண்ட பரம்பரை பேசுறீங்களே நீங்கள்லாம் கிடையாது. அதை முதல்ல தெளிவாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடுத்து தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு நீதிபதிகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க கடந்த ஐந்து ஆண்டுகளில். அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து, சதவீதம் எத்தனை அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு அஞ்சு சதவீதம். அதாவது இதை எதுக்கு இந்த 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 மாநில வாரியாக நம்ம சொல்கிறது வந்து உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கிடையாது. இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிலவரப்படி மாவட்ட மற்றும் பிற நீதிமன்றங்களில் பணிபுரியும் எஸ்சி எஸ்டி ஓபிசி நீதிபதிகளின் எண்ணிக்கை. இதில் மகாராஷ்டிராவில் ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் நீதிபதிகள் நியமிக்கப்பட்டதில் வெறும் எழுநூற்றி முப்பத்தி நாலு தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி, முப்பத்தி ஏழு சதவீதம். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு நீதிபதிகள் மாவட்ட ரீதியான நீதிமன்றங்களில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசி ஆயிரத்தி இரநூத்தி அஞ்சு, தொண்ணூற்றி ஏழு சதவீதம். இதில் மட்டும்தான் நாம் வந்து தமிழ்நாடு கொஞ்சம், நாம் தமிழ்நாட்டில் இருக்கோம்பா, அமெரிக்காவில் இருக்கிறோம், நாங்கள் வெளிநாட்டில் கனடாவில் இருக்கிறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்தியாவுக்குள்ளே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம்பா அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாம் அப்படின்னா இந்த தரவை வச்சு பெருமைப்பட்டுக்கலாம். முன்னாடி உயர் நீதிமன்ற நீதிபதி தரவு இருக்குல்ல, அதை வச்சு பெருமைப்பட்டுக்க முடியாது. அதில் நம்ம இன்னும் போராட வேண்டியிருக்கு. தமிழ்நாடு போராடிக்கிட்டே இருக்கு. முற்போக்கு வழக்கறிஞர்களும் முற்போக்கு அமைப்புகளும் இயக்கங்களும் அரசியல் சக்திகளும் தொடர்ந்து போராட்டத்தையும் அழுத்தத்தையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கு. அதுலேயும் நாம தான் முன்னாடி போராட்டி போராடிக்கிட்டு நிற்கிறோம். ஆனால் மாவட்ட ரீதியிலான நீதிபதி நியமனங்கள்லையாவது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வந்து தமிழ்நாடு முன்னிலையில் வகிக்குது. எஸ்சி எஸ்டி ஓபிசி தான் அதில் தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இருக்கா அப்படிங்கிறதுல நாம் பெருமை கொள்ளலாம். ஒப்பீட்டு அளவில் மகாராஷ்டிராவில் வெறும் முப்பத்தி ஏழு புள்ளி மூணு நாலு சதவீதம், உத்தரப்பிரதேசத்தில் ஐம்பத்து மூணு புள்ளி ஐம்பது அஞ்சு ஆறு சதவீதம். அப்பா உத்தரப்பிரதேசம் ஐம்பத்தி ஐம்பத்தி மூணு சதவீதம், ஃபிஃப்டி ப்ளஸ் வந்துட்டாங்களே. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது நீதிபதிகள் உத்தரப்பிரதேசத்தில் ரெண்டா அந்த மாவட்ட ரீதியான நீதிபதிகளில். அதில் எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு ஆயிரத்தி நானூற்றி பதினாலு நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஐம்பத்தி மூணு சதவீதம் வந்துட்டாங்களே அப்படின்னு நம்ம உத்தரப்பிரதேசம் நல்ல மாடல் தான் போலயே, ஓரளவுக்கு முட்டி வந்துட்டு இருக்காங்க அப்படின்லாம் நம்ம கருதிட முடியாது. ஏன்னா உப்ப உத்தரப்பிரதேசத்தின் மக்கள் தொகை வந்து ஒப்பீட்டளவில் தமிழ்நாட்டை விட இரண்டு மூன்று மடங்கு அதிகமான மக்கள் தொகை, கிட்டத்தட்ட இருபத்தைந்து கோடின்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் எட்டுலேருந்து பத்து கோடிக்குள்ளன்னா எட்டு கோடி மக்கள் தொகைன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இருபத்தி மூணுலேருந்து இருபத்தைந்து கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு மாநிலம். அதில் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது நீதிபதிகள் நியமிக்கப்பட்டதில் வெறும் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு தான் இந்தியா முழுமைக்கும், வெறும் உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, இந்தியா முழுமைக்குமே தொண்ணூற்றி ஏழு சதவீதம் இந்த எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்கள் தான். மூணு சதவீதம் தான் அவா. ஆனால் அதிகாரம் அந்த அவாக்கள் கையிலையும் உயர் சாதிகள் கையிலையும் பார்ப்பன பனியா மார்வாடி கும்பல் கிட்ட, சௌராஷ்டிரா அந்த கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல இது என்னைக்கு மக்கள் தெளிய போறாங்களோ. தமிழ்நாடு ஓரளவுக்கு இந்த மாவட்ட நீதிபதிகளை நியமனத்தில் பார்க்கும்போது ஓரளவுக்கு போராடி முன்ன வந்திருக்கோம். ஆனால் உயர் நீதிமன்றங்கள் இந்த மாற்றத்தை கொண்டு வரணும். தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகள் கோரிக்கை வைக்கிற மாதிரி உச்ச நீதிமன்றத்தோட ஒரு பிரிவை, ஒரு பிரான்ச்சை தமிழ்நாட்டில் நிறுவனம் அப்படிங்கிற கோரிக்கையும் நம்ம வென்றெடுக்கும் போது உயர் நீதிமன்றத்தில் அந்த இலக்கை நோக்கி ஓரளவுக்கு நம்மளால் பயணிக்க முடியும். இப்போ ரெண்டாவது புள்ளி விவரத்துக்கு வருவோம். மொதல் புள்ளி விவரத்தை நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உயர் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் ஒப்பீட்டளவில் ம பிற மகாராஷ்டிராவுக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் பார்த்தோம். இப்போ ரெண்டாவது புள்ளி விவரத்துக்கு வரும். ரெண்டாவது புள்ளி விவரத்தை என்ன அப்படின்னா, அந்த புள்ளி விவரம் நீதி நீதிபதி சம்பந்தமான புள்ளி விவரங்கள் வந்து எங்கேருந்து எடுக்கப்பட்ட புள்ளி விவரம் அப்படின்னா, நாம் பிபிசியோட நியூ நியூஸ் கார்டை எடுத்திருக்கோம். பிபிசி எங்கேருந்து எடுத்திருக்கு அப்படின்னா, நாடாளுமன்றத்தில் எம்பி வில்சன் அவர்கள் வந்து, அதாவது ராஜ்யசபாவில் எம் எம்பி வில்சன் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு சட்டத்துறை அமைச்சர் வந்து எழுத்துப்பூர்வமாக அதிகாரப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட பதிலை தான் நான் உங்களுக்கு படித்து காட்டியிருக்கேன். நானோ பிபிசியோ கற்பனையாக சொன்ன விஷயம் கிடையாது. இப்போ ரெண்டாவது விஷயமும் நான் உங்களுக்கு எங்கிருந்து சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சொல்ல போகிற புள்ளி விவரமும் எங்கிருந்து சொல்கிறேன் அப்படின்னா, அதிகாரம் சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் அமைச்சகத்தால் நமஸ்தே திட்டத்தின் கீழ் நா நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட புள்ளி விவரங்கள். அந்த புள்ளி விவரத்தை தான் பிபிசி நியூஸ் கார்டாக போட்டிருக்கு. அந்த நியூஸ் கார்டில் உள்ள நியூஸை தான் நாம் உங்ககிட்ட பகிர்க்க போகிறோம். நாம் கொடுக்குற அத்தனை புள்ளி விவரங்களும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆதாரங்களை இணைச்சிட்றோம். இது என்ன இப்போ பேச போகிற புள்ளி விவரம் அப்படின்னா, இந்தியாவில் குப்பைகளை சேகரிப்பவர்களில் மொத்தம் எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம் பேர் பட்டியல் சாதியினர், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோர். அதாவது இந்தியாவில் குப்பை எடுக்கிற அந்த யார் யாரெல்லாம் குப்பை எடுக்கிறாங்களோ அப்படின்னு பதிவு இருக்கிற அந்த பதிவின்படி எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம் வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி சமூகங்களை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் குப்பை சேகரிப்பவர்களின் பதிவு செய்யப்பட்ட மொத்த எண்ணிக்கை வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதிமூணு, பட்டியல் சாதியினர் தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்பத்தொம்போது, பட்டியல் பழங்குடியினர் பதினாறாயிரத்தி முப்பத்தொம்போது, இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் அதாவது ஓபிசி இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு.
S C plus S T plus O B C வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம். பொது பிரிவினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்பது பேர், மற்றவர்கள் ஏழாயிரத்தி நானூற்றி ரெண்டு பேர். ஒரு பத்து சதவீதம் பேர் பொது பிரிவினர் இருக்காங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசியை சார்ந்தவங்க தான் எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதம் இருக்காங்க. அதுலேயும் பட்டியல் சாதியை சார்ந்தவங்க தான் மிக அதிகமாக தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஒம்பது பேர் இருக்காங்க. கிட்டத்தட்ட குப்பை சேகரிக்கிறவங்களில் பத்தில் ஆறு பேர் வந்து தலித்துகள். இப்போ கூட தலித்துகள் சொன்னாதீங்க எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்ற சீமான் மாதிரியான இன துரோகிகள் வந்து சொல்லலாம். இல்லை ஜான் பாண்டியன் மாதிரி சமூக புரிதலோ அரசியல் புரிதலோ அற்ற நபர்கள் வந்து பேசலாம். தலித்துன்னு சொல்லாத நான் கொண்டு விடுவேன், தலித்துன்னு சொல்லாத எனக்கு கோபம் வந்துடும், தலித்துன்னு சொல்லாத நான் வெறி ஆயிடுவேன் அப்படின்லாம் வசனம் பேசலாம். ஆனால் இந்தியா முழுக்க பாதிக்கப்படுற நபர்கள் யாரா இருக்காங்க? மிகவும் கீழ்நிலையில இழிநிலையில குப்பை பொறுக்குபவர்களாகவும் சாக்கடை அள்ளுபவர்களாகவும் மலம் அள்ளக்கூடிய தொழில்கள்லையும் யார் வந்து தள்ளப்படுறாங்க? சாதியா பிரிஞ்சு பா நாங்கள் இந்த சாதி இல்லைப்பா, எங்க நாங்கள் அந்த எங்கள் ஜாதிக்காரங்களாம் அதில் இது பண்ணுறது இல்லையே, அந்த சாதிக்காரன் மட்டும்தான் அதில் போய் ஈடுபடுறான் அப்படின்னு ஜாதியாக பெருமை பேசிகிட்டு இருப்போம். அதுலேயும் பெருமை பேசிப்போமா? கீழ் மட்டத்தில் போய் அதுலேயும் இவன் இது பண்ணுறான், நாங்கள் இது பண்ணுறதில்ல, நாங்கள் வந்து நாங்கள் இந்த வீர பரம்பரை, நாங்கள் வந்து இந்த சாக்கடை மட்டும்தான் அள்ளுவோம், நாங்கள் அந்த வீர பரம்பரை, நாங்கள் வந்து குப்பை மட்டும்தான் பொறுக்குவோம்னு பேச பேசலாமா? இங்கே அதிகார வர்க்கங்களால் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்ட இனத்தை தலித்துங்கிற ஒற்றை அடையாளத்துக்குள்ள பயன்படுத்தி ஒட்டுமொத்தமான உரிமை குரலாக எழுப்பப்படும் போது தான், ஒன்றிணைக்கப்படும் போது தான். இப்போ ஒரு சங்கம் எதுக்கு கட்டுறோம்? ஒரு சங்கம் எதுக்காக பேசப்படுது? தனிநபராக இருந்தால் இலக்கை வைத்து தாக்கப்பட்டுருவாங்க, இலக்கை வைத்து பழி தீர்க்கப்படுவார்கள். சங்கம் அந்த ஒரு தனிநபர் பாதிக்கப்பட்டாலும் வந்து நிற்கும், ஒட்டுமொத்த தொழிலாளியும் வந்து குரல் கொடுப்பான். அப்படிங்கும் போது அதிகார வர்க்கத்துக்கு ஒரு அச்சம் ஏற்படும் இல்லையா? ஒரு அழுத்தம் கொடுக்க முடியும் இல்லையா? உரிமையை போராடி பெற முடியும் இல்லையா? அது போன்ற வழிமுறை தான் இந்தியா முழுக்க ஒடுக்கப்பட்ட, சிதறடிக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டா தலித்துங்கிற வார்த்தை பயன்படுத்தி அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கும் வார்த்தையால ஒரு உரிமையை பேசுவது தான் தலித். ஆனா இந்த அறவேக்காடுகள் வந்து முட்டாள்தனமா தலித்துன்னு சொல்லாத அப்படின்னு அங்கேயும் சாதி பெருமையை புகுத்த பார்க்கறான். நீ உரிமையே பேசாத, நீ ஒடுக்கப்பட்டதையே மறந்து போயிடு, நீ சாதியா சிதறடிச்சு ஆண்ட பரம்பரையை ப பெருமையே பேசு அப்படின்ற அந்த திட்டத்துக்குள்ள இருந்து செயல்படுறது தான் நாம் இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆக இந்தியா முழுக்க அவர்கள்கிட்ட இருக்கும் தரவுகளின்படி பத்தில் ஆறு பேர் வந்து தலித்துகள் குப்பை பொறுக்கிட்டு இருக்காங்க. இங்க எங்க அந்த மூணு சதவீதம் பேர் வந்திருக்காங்க. நல்லா தெளிவாக ரெண்டு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். ரெண்டு புள்ளி விவரம் வந்து வெளியே வந்திருக்கு. ரெண்டு புள்ளி விவரத்தில் ஒரு புள்ளி விவரம் வந்து இந்தியா முழுமைக்கும் உள்ள மூணு சதவீதம் தான் எண்பத்தைந்து சதவீதத்தை அதிகாரத்தை கையில் வச்சுருக்கான். இன்னொரு புள்ளி விவரம் இந்தியா முழுக்க உள்ள தொண்ணூத்தைந்து சதவீதத்தின் அதுலேயும் மிக ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதம் அந்த அந்த இழிவு வந்து போய் மாட்டிக்கிட்டு, குப்பை பொறுக்கிற வேலை வந்து மாட்டிக்கிட்டு. சமூகம் எப்படி பிரிஞ்சு கிடக்கு, நாம் எதை நோக்கி கேள்வி எழுப்பணும், நாம் எதை நோக்கி போராடணும், எதை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப இந்த ரெண்டு விடயங்கள்லேருந்து புரிஞ்சுக்க. நீதிமன்றம் மூணு சதவீதத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது, குப்பை அள்ளும் தொழில் தொண்ணூற்றி ஏழு சதவீதத்தின் கட்டுப்பாட்டில் இருக்குது. இதை நாம் புரிஞ்சுக்கலன்னா நாம் இன்னும் இன்னும் வீழ்த்தப்பட்டு இழிநிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். தெளிவாக புரிஞ்சுக்குங்க நாம் எதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறது. இதிலெல்லாம் கூட கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? நீதிமன்றத்தில் உயர் சாதிகள் எண்பத்தைந்து சதவீதம் ஆக்கிரமித்த போதும் கூட அங்கே பெண்களோட எண்ணிக்கை வெறும் தொண்ணூறு. ஒட்டு மொத்தமாக நீங்கள் உயர் சாதிகள் எடுத்துக்கங்க, பட்டியல், ஓபிசி, பழங்குடியினர் அத்தனை பிரிவுகள்லையும் சேர்த்து நீதிபதிகளாக இருக்கிறவங்க தொண்ணூறு பேர் தான் கடந்த ஐந்து ஆண்டுகளில். அதே இந்த பக்கம் வந்தீங்கன்னா குப்பை அள்ளும் தொழிலில் இந்தியாவில் குப்பை சேகரிப்பவர்களின் மொத்த எண்ணிக்கையில் கிட்டத்தட்ட பாதி பேர் பெண்கள். எத்தனை? பாதி பேர் பெண்கள். பெண்கள் எழுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஏழு பேர். இதில் மட்டும் அவங்களுக்கு எப்படி ரிசர்வேஷன் கிடைக்குது பார்த்தீங்களா? பெண்களுக்கான ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை குப்பை அள்ளுறதுல தான் இந்த நாடு சாத்தியப்படுத்தி, அவங்கள முன்னேற்றத்தில் சாத்தியப்படுத்து. இன்னமும் அவங்க காதலிக்கிறத மோப்பம் முடிச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தா பெண்களை குப்பை அள்ளுறதுல தான் நம்ம ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை பார்க்க முடியுமே ஒழிய நீதிமன்றங்கள்லையா பார்க்க முடியும்? உயர் சாதிகளே நிரம்பி கிடக்கக்கூடிய நீதிமன்றங்கள்ல கூட பெண்கள் தலித்துகளாக ஆக்கப்படுறாங்க. அதை தான் அண்ணன் திருமா சொல்வாரு, பாதிக்கப்படுபவர்கள் தலித்துகள், இங்க அனைத்து சாதியிலும் பெண்கள் தலித்துகளாகவே பாவிக்கப்படுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியா சொல்வாரு. அது இந்த விடயத்திலையும் இந்த ரெண்டு புள்ளி விவரமும் நமக்கு தெளிவாக காட்டுது. இது மிக முக்கியமான விஷயம். நாம் மிக முக்கியமாக கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம். இந்த நாடு இந்த நாட்டு மக்களை என்னவா நடத்திக்கிட்டு இருக்கு, யாரை என்ன நிலையில இங்க இந்த நாடு வை வச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்றதுக்கு மிக எளிமையான ஒரு புள்ளி விவரம், மிக எளிமையான ஒரு உதாரணம். இதையும் உணராமல் நாம் வந்து முட்டாள்தனமாக பார்ப்பனியத்தில் மூழ்கி போய் பார்ப்பனியத்துக்கு சொம்பு தூக்கிகளாக இருக்கிற இனத்துரோக கும்பல் கூட துணை போய்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம உரிமைகளை வென்றெடுக்க முடியாது, நாம் அதிகாரத்தை நோக்கி நகர முடியாது, மேலும் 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 வீழ்த்தப்படுவோம். எப்படி ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தலித்துகளாக்கப்பட்டாங்களோ, எப்படி பெண்கள் தலித்துகளாக்கப்பட்டாங்களோ, நாளைக்கு இந்த நாட்டோட பெரும்பான்மையான மக்கள் அத்தனை பேரும் தலித்துகளாக மா மாற்றப்படுவாங்க, ஒடுக்க ஒடுக்கப்படுவாங்க, ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவாங்க. மூணு சதவீத அதிகார உயர் சாதி தலையிலிருந்து பிறந்தவர்களுக்காக சேவகம் செய்ய பணிய வைக்கப்படுவார்கள். இதை நம்ம நினைவில் கொள்ளணும். சரி, இதில் அன்புமணியை ஏன் நீ இழுத்து விட்ட?
அன்புமணிக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்? நாம் முதல்ல சொன்னோம், நீதிபதி நியமனம் குறித்தான கேள்வியை எம்பி வில்சன் வந்து கேட்டார் அப்படின்னு. எம்பி வில்சன் வந்து திமுகவோட வழக்கறிஞராக, மூத்த வழக்கறிஞராக இருந்துக்கிட்டு இப்போ எம்பியா ஆகி போனவர். ஆனால் அன்புமணியை அன்புமணிக்கு அரசியலில் ஆ ஆ போடுறதுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒன்றிய அமைச்சர் ஆகிட்டாரு ராமதாஸ். ஒன்றிய அமைச்சர் ஆயிட்டு தான் அவர் அரசியலுக்கே பாட்டாளி மக்கள் கட்சிக்கே வரார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் அன்புமணியை அறிமுகப்படுத்தணும் தான் தேர்தலில் நிற்க வைக்காம தமிழ்நாடு முழுக்க பயணம் பண்ண வைக்கிறாரு, விளம்பரப்படுத்துறாரு ராமதாஸ். அதுக்கப்புறம் தொடர்ச்சியா எல்லா கட்சியோடவும் தேர்தல் பேரம், தேர்தல் கூட்டணி, பேர அரசியல் பண்ணி தொடர்ச்சியா எம்பி பதவியிலேயே இருக்காரு அன்புமணி. ஆனா இதுவரைக்கும் இதுவரைக்கும் இந்த சமூகம் எந்த இடத்துல அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ, எதை நோக்கி கேள்வி எழுப்பணுமோ அதை நோக்கி கேள்வி எழுப்புனதே கிடையாது. ஏன்? அவர் முதல்ல நாடாளுமன்றத்துக்கே போனது கிடையாது. நாடாளுமன்றத்துக்கு போகிறதுக்கு அவர் விருப்பம் கிடையாது. போனாலும் கேள்வி எழுப்புறது கிடையாது. அவருக்கு அந்த கேள்வி பற்றின புரிதல் தெரியுமான்னு தெரியாது. ஏன் அவருக்கு அரசியல்னாலே என்னன்னு தெரியாது. அதனால தான் சொன்னோம், நாடாளுமன்றம் தெரிவித்தது அன்புமணிக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஏன் சொன்னோம் அப்படின்னா, சம்பந்தம் இருந்திருந்தா இது போன்ற உரிமை குரல்களையும் அதிகாரத்தை எதிர்த்த கேள்விகளையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய செய்திகளையும் கேள்விகளாக எழுப்பி தனிநபர் மசோதாக்களா நிறைவேற்றி எத்தனை எத்தனை உரிமைகளுக்காகவோ அன்புமணியால பேசியிருக்க முடியும். இன்னிய வரைக்கும் அரசியல்னா என்னன்னே தெரியாம என்ன இவங்கெல்லாம் கம்யூனிசம் பேசிக்கிட்டு இருக்காங்க, திராவிடம் பேசிக்கிட்டு இருக்காங்க, எங்க மக்களுக்கு சோறு வேணையா அதை பேசுங்கன்னா சும்மா கம்யூனிசங்கிறான், திராவிடங்கிறான், அம்பேத்கரியங்கிறான், எதுக்கு இது அப்படின்னு ஒரு அரசியல் கட்சி தலைவர் உட்கார்ந்து பேசுவார்னா அரசியலுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? என்ன சம்பந்தம் நம்ம கேட்கணும் இல்லையா? அன்புமணியை சம்பந்தப்படுத்தாம நம்மளால ஏதாவது பேசணும்னா அது எவ்வளோ பெரிய தெய்வ குத்தமாயிடும். அன்புமணியை, பாட்டாளி மக்கள் கட்சியை, ராமதாஸை, இந்த கூட்டம் நடத்திய சாதி வெறியை அம்பலப்படுத்த வேண்டியது நம்மளோட தலையாய கடமை. அன்புமணியை அம்பலப்படுத்த வேண்டியது நம் கடமை, நம் முதல் கடமை. அதனால தான் அன்புமணிக்கு நாடாளுமன்றம் சொல்லிச்சு அரசியலுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னோம். நாம் இதையெல்லாம் தாண்டி நினைவில் கொள்ள வேண்டியது இரண்டு தரவுகளையும், இரண்டு தரவுகள் என்ன நமக்கு சொல்லுது, என்னவா இந்த மக்களை வச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி.